அண்ணன் அண்ணாமலை அண்ணன் ஓட்டு போட்டு வந்து ஒரு செய்தி ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. ஒரு லட்சம் பேரை காணாங்க, பூத்துக்கு இரநூறு பேரை காணோம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்கள் எங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய நபர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சில குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பிஜேபி அப்படிங்கிற கட்சி மட்டும் தமிழ்நாடு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்களோட பேர் இல்லை, குறிப்பாக சொல்ல போனால் பிஜேபி ஆதரிக்கக்கூடியவங்களோட பேர் இல்லை அப்படிங்கிற ஒரு அலகேஷனை முன்வைக்கிறாங்க. நம்மளும் பார்க்குறோம், என்னப்பா சொல்கிறது வேற அண்ணாமலையாச்சு, என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஒரு தெளிவான விளக்கத்தை யார் கொடுக்குறாங்கன்னா கோவையோட தேர்தல் நடத்தும் அதிகாரி, மாவட்ட ஆட்சியர் தான் தேர்தல் நடத்தும் அதிகாரின்னு சொல்லுவோம் அந்த மாவட்டத்தை பொறுத்தவரையும். அவர் ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குறாரு. அவரோட விளக்கத்தை பார்த்த பிறகு சில கேள்விகளை அண்ணாமலை அவர்களை நோக்கி கேட்கணும்னு தோணுது. அந்த கேள்விகளை இந்த வீடியோவில் கேட்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, எல்லாருக்கும் முதல்ல இந்த சப்ஜெக்டை பார்த்தோன்னா என்ன கேள்வி இருக்குன்னா, தேர்தல் ஆணையம், சீமானவர்கள் விஷயம், விசிக அவர்களோட விஷயம், அது மட்டும் இல்லாமல் வைகோ அவர்களோட கட்சின்னு சொல்லி பல இடத்துல பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பிஜேபியோட நிகராக பேசப்படுது. பிஜேபியோட தேர்தல் ஆணையம் வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு பெரிய லெவலில் அந்த அரசியல் களத்தில் வைக்கிறாங்க. ஆனால் பிஜேபியை சேர்ந்த மாநில தலைவரை என்ன சொல்கிறாருன்னா, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு துரோகம் பண்ணிச்சு அப்படிங்கிற ஒரு அலகேஷனை முன்வைக்கிறாரு. என்னப்பா அது, எல்லாரும் உங்களை சொல்கிறாங்க தேர்தல் ஆணையம் நீங்களும் ஒன்றுன்னு, ஆனால் நீங்கள் டக்குன்னு வந்து தேர்தல் ஆணையம் எங்களுக்கும் துரோகம் பண்ணிச்சு நீங்க ஒரு அலகேஷன் முன் வைக்கிறீங்களேன்னு சொல்லி எடுத்து பார்த்தா தேர்தல் ஆணையத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் வேணா ஒன்றா இருக்கலாம், அந்த தேர்தல் ஆணையத்தில் பணிபுரியக்கூடிய அத்தனை பேரும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் மாநிலத்தோட நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க தான். மாநிலத்தோட நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க தான் பறக்கும்படியாக வராங்க. மாநிலத்தோட நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்கன்னா வாக்குச்சாவடி அவ்வளோ அலுவலராக வராங்க. ஸோ மாநில அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் முழுக்க முழுக்க தேர்தலை நடத்துகிறாங்க. அதனால தான் மாநிலத்தோட அதிகாரிகளோட திமுக கைகோத்து இந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் தன்னோட அலகேஷனோட மிக முக்கியமான காரணமாக அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்கை காணாங்க எங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நார்மலாக ஒரு தலைவர் ஓட்டு போட்டு வந்து என்ன சொல்லுவாங்க, மக்களே நான் ஜனநாயக கடமை ஆற்றிட்டேன், நீங்களும் அந்த மாதிரி ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதான் பெரிய லெவலில் அரசியல் களத்தில் சொல்லுவாங்களே நம்ம பார்த்த வரைக்கும். ஆனால் இவர் டக்குன்னு ஓட்டு போட்டு வந்து ஒரு லட்சம் ரூபாய் காணோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டார். சரிப்பா என்ன விளக்கம் அதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அக்டோபர் மாதத்துலேருந்து வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் ஏற்படக்கூடிய வேலைகளை தேர்தல் ஆணையம் ஆரம்பிச்சிருது. அக்டோபர் மாதம் ஒரு வரைவு அறிக்கையை வெளியிடுறாங்க. அக்டோபர் மாதம் வரைவு அறிக்கையை வெளியிட்டுட்டு வாக்குச்சாவடி அலுவலர்கள் மட்டும் இந்த வேலையை பார்க்கல, வாக்குச்சாவடி முகவர்கள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட வாக்குச்சாவடி முகவர்களும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. வாக்காளர் பட்டியலில் புதிய பேரை சேர்க்கிறது, ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க பேரை நீக்கிறது, ஒருத்தங்க இந்த வார்டுலேருந்து அந்த வார்டு மாறிட்டாங்கன்னா அவங்களோட அந்த இருப்பிடச் சான்று அடிப்படையில் அந்த வார்டு மாற்றத்தை செய்கிறது, வேற யாரும் விடுபட்டாங்கன்னா அதை கண்காணிக்கிறது. இந்த வேலை யார் பார்க்குறா? வாக்குச்சாவடி அலுவலர்கள் மட்டும் பார்க்கல, ப்ளஸ் வாக்குச்சாவடி முகவர்கள் பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிஜேபி என்ன சொல்கிறாங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் பூத்து கமிட்டி எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பூத்து கமிட்டியில் இருக்கக்கூடிய நபர்களோட தான் பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் கூட எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட உரையாடினாங்க. ஒரு பூத்து கமிட்டியில் ஐந்து பேர் அந்த கட்சிக்காரங்க இருப்பாங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்படுது.
அறுபத்தி நாலாயிரம் பூத்து கமிட்டியை நாங்கள் அமைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காரங்க பெரிய லெவலில் சொல்லிட்டு இருந்தாங்க அந்த எலெக்ஷன் டயத்தில். இந்த அறுபத்தி நாலாயிரம் பூத்து கமிட்டியை நாங்கள் அமைச்சிட்டோம், அமைச்சு வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காரங்க பெரிய லெவலில் அந்த அரசியல் களத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த வாக்குச்சாவடியில் இந்த வாக்காளர்களோட பட்டியலில் பேர் இல்லை அப்படின்னு கேட்கும்போது அந்த பூத்து கமிட்டியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கப்படுற வேலை ஒன்றே ஒன்று தான். அந்த வார்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் பேர் ஆயிரம் பேர் இருக்கலாம். வார்டை பொறுத்து மாறுங்க. இந்த என்னப்பா இப்படி எங்கள் வார்டில் இவ்வளோன்னு சொல்லாதீங்க, வார்டை பொறுத்து இந்த கணக்கு மாறலாம். ஒரு சில வார்டில் நார்மலாக நம்ம இந்தியாவோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறு கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் ஓட்டுச்சாவடியை வச்சிருக்காங்க. ஓவராலாக கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு தொள்ளாயிரம் ஆயிரம் இந்த கணக்கில் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தாவே அந்த ஈக்குவல் டேலி ஆகுது. ஸோ ஒரு வாக்குச்சாவடியில் பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் பேர் இருக்கலாம். இந்த தொள்ளாயிரம் பேருக்கு ஓட்டு இருக்கா, வேறு நபர்கள் இங்கே வந்துட்டாங்களா, வந்த நபர்களை ஏன் சேர்த்தாங்க, இந்த வார்டில் இறந்தவங்களோட பேரை நீக்கிட்டோமா, பதினெட்டு வயசு முடிஞ்சவங்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டோமா, ஒரு பூத்து கமிட்டி ஒரு கட்சி அமைக்குதுன்னா இந்த விஷயத்தை மட்டும் கண்காணிக்கிறது தான் அவங்களோட ஒரே வேலை, வேற எதுவுமே கிடையாது. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூத்து கமிட்டி மூலமாக அந்த கட்சியோட சாதனைகளை அந்த தொகுதி மக்கள்கிட்ட, அதாவது அந்த வார்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச முகமே வந்து என்கிட்ட வந்து சொல்லுது, என் வார்டில் அந்த வார்டில் அந்த பூத்து கமிட்டியில் இருக்கக்கூடிய நபர் அந்த வார்டில் இருக்கக்கூடிய நபராக தான் இருப்பார். அவரே வந்து சொல்லும் போது போட்டலாம் போலையே பிஜேபிக்கு ஓட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மக்கள் நம்புவாங்க. அதனால தான் எல்லா கட்சியுமே பூத்து கமிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் அலிகேஷன் அடிப்படையில் அறுபத்தி நாலாயிரம் பூத்து கமிட்டியோட வேலை என்ன, அறுபத்தி நாலாயிரம் பூத்து கமிட்டி இந்த வேலையை கரெக்டாக பார்த்துருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த வாக்காளர் பட்டியலில் அந்த பெயர் விடுபடுதல் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்காமல் இருந்திருக்குமே. நான் வந்து தேர்தல் ஆணையம் கரெக்டாக எல்லா பேரும் சேர்த்துருக்குலாம் நான் சொல்லங்க. தேர்தல் ஆணையம் விட்டிருந்தாலும் அதை சுட்டி காட்டக்கூடிய கட்சி நிர்வாகிகள் எங்கே அப்படிங்கிறதான் என்னோட பிரதான கேள்வி. கோவையில் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க, தமிழ்நாடு முழுக்கவே நடந்துச்சு. ஏன்னா கோவையில் தான் ஒரு லட்சம் பேரை காணோம்னு சொல்கிறாங்க, அதனால கோவையை மையப்படுத்தி சொல்கிறேன். என்னோட மூணாவது பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோவையில் ஜனவரி மாதம் இறுதி பட்டியலை வெளியிடுறாங்க. இறுதி பட்டியலில் என்ன சொன்னாங்க, கிட்டத்தட்ட முப்பது லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்காளர்கள் கோவையில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மாவட்ட ஆட்சியர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட பூத் கமிட்டி மெம்பரோட தான் அந்த விஷயத்தை பொது வெளியில் வைக்கிறாங்க. அந்த பட்டியல் வெளியானோடனே யாருக்கு பேர் இருக்கு, யாருக்கு பேர் இல்லை, யாரோட பேர் எந்தெந்த இடத்துல இருக்கு, இது எல்லாமே தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் வாக்காளர் பட்டியலில் கொஞ்ச நாளைக்கு திருத்தம் செய்யக்கூடிய வேலையை பார்க்கலாம். வேட்பு மனு வரைக்குமே நம்ம திருத்தம் பண்ணலாம், வேட்பு மனுக்கு அப்புறமா நம்ம திருத்தம் பண்ணலாம். ஆண்டுதோறும் இந்த வேலையை பார்க்கலாம். ஆண்டுதோறும் பார்த்ததுக்கும் எலெக்ஷன் டயத்தில் அந்த வேலையை பார்த்தோம் வைங்களேன், வாக்குச்சாவடி சம்மந்தப்பட்ட வேலையை கொஞ்சம் துரிதமாக அந்த வேலையை நடக்கும். அதனால தான் பெரிய லெவலில் எலெக்ஷன் டயத்தில் அந்த வேலையை எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ எலெக்ஷன் டயத்தில் இறுதிப்பட்டியல் வெளியாகுது, முப்பது லட்சம் வாக்காளர் இருக்காங்க அப்படிங்கிறது பெரிய லெவலில் தெரிய வந்துருச்சு. ஒவ்வொரு தடையும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, சார் உங்கள் பேர் ஓட் லிஸ்ட்டில் இருக்கான்னு பாருங்க சார், ஏன்னா பெரிய லெவலில் தொண்ணூற்றி ஏழு கோடி மக்கள் இருக்காங்க சார் வாக்காளராக, எல்லாரையும் வச்சு ஒரு எலெக்ஷன் நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. ரேண்டமாக சில விஷயங்களை மிஷின் செக் பண்ணுது, கொஞ்சம் தப்பு கூட நடந்திருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற தொலைபேசிக்கு டயல் பண்ணி பாருங்க, வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஹெல்ப்லைனில் போட்டு சர்ச் பண்ணி பாருங்க உங்கள் பேர் இருக்கான்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தடவுமே உங்கள் பேர் இருக்கா பேர் இருக்கா பேர் இருக்கான்னு கவனிங்க கவனிங்க கவனிங்கிறத எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சொன்னாங்க, அவ்வளோ விளம்பரப்படுத்தினாங்க. மக்களாகிய நம்ம பெரிய லெவலில் அந்த விஷயத்தை கவனிக்கல. தேர்தல் ஆணையம் வந்து அந்த எலெக்ஷன் டேத்தில் பார்த்தீங்கன்னா வாக்காளர் அட்டை மட்டும் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா நம்ம ஓட்டு போட்டலாம் நினச்சிட்றாங்க. ஒவ்வொரு டைமே இந்த வாக்காளர் பட்டியலில் சில மாற்றம் ஏற்படுது. ஏன்னா ஒரு பெரும் கூட்டம் ஒரு விஷயத்தை செய்ய போது அந்த பெருங்கூட்டத்தோட பேர் ஒரு இடத்துல இருக்க போது நிச்சயமாக சொல்கிறாங்க, இந்த தேர்தல் ஆணையம் சரியாக செயல்பட்டுருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். சில தவறுகள் இருக்கலாம். பொதுமக்களாகிய நம்ம அந்த தவறுகள் நடந்துடக்கூடாது, நம்ம ஓட்டை நம்ம தான் காப்பாற்றிக்கணும்னு சொல்லி அந்த துரிதமான வேலையை பார்த்துருக்கலாம். பொதுமக்களுக்கு அந்த பூத் கமிட்டியோட அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் வந்து உதவி பண்ணியிருக்கலாம். உதவி பண்ணியிருந்தால் அந்த வாக்காளர் பட்டியலில் அவங்க பெயர் விடுபடுதல் அப்படிங்கிற விஷயம் நடந்திருக்காது. அது எதுவுமே நடக்காதனால தான் அந்த பெயர் விடுபடுதல் அப்படிங்கிற விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த அலகேஷனை பார்க்கும்போது பிஜேபியோட பூத் கமிட்டி பற்றி தான் நமக்கு ஒரு நார்மலாக ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்கு. எதுவாக இருந்தாலும் ஜூன் நாலுக்கு அப்புறம் தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த எலெக்ஷன் ரேஷியோவில் நாலுலேருந்து ஐந்து தொகுதிகள் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. திமுக மேஜராக ஸ்வைப் பண்ணும் சொல்கிறாங்க. அதிமுகவை சில இடத்துல ரெண்டாவது இடத்துல பிஜேபி தள்ளிரும் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் அண்ணாமலை ஏன் இப்படி ஒரு அலகேஷனை வச்சார் அப்படிங்கிறது தான் பெரிய லெவலில் தெரியல. ஆனால் கொடுக்கப்பட்ட விளக்கம் ஏற்றுக்கக்கூடிய வகையில் இருக்குது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கவனிக்கிறது ஒவ்வொரு வாக்காளரோட கடமை. எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம கவனிச்சிருந்தோம்னா இந்த வாக்காளர் பட்டியல் பெயர் நீக்கம் அப்படிங்கிற விஷயம் நடந்திருக்க தேவை கிடையாது. அது நடக்க தான் செய்யும், நம்ம தான் உஷாராக இருக்கணும். அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இலக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, இவ்வளோ பெரிய பெரும் மக்கள் தொகை ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. ஆனால் ஒரு லட்சம் பேரை நீங்கிட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய வகையில் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு டக்குன்னு கண்ட்ரோல் டெலீட் கொடுக்குற ப்ராசஸ் இது கிடையாது. தேர்தல் நடத்தும் அலுவலர் விளக்கம் கொடுத்துட்டாங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு ஏற்கும் முறையில் இருக்கா இல்லை அண்ணாமலை அவர்கள் சொல்கிறபடியே ஒரு லட்சம் பேரை நீக்கியிருப்பாங்களா? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக செய்திகள் ரீதியாக செய்தியை முழுமையாக கொண்டு வரோம். நம்ம வேறு எதுவுமே பண்ணல. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.